என் அன்பு குழந்தைகளே, இன்று நாம் ஒரு அழகான கதை கேட்கப் போகிறோம். இது மரங்களைப் பற்றிய கதை மற்றும் ஒரு குட்டிப் பையனைப் பற்றிய கதை. அதோட தவறுகளை எப்படி புரிஞ்சிக்கிட்டு சரி செஞ்சா வெற்றியும் மகிழ்ச்சியும் கிடைக்கும்னு சொல்ற கதை. இந்த அழகான மரத்தை பாருங்க. இதுக்கு நிறைய நினைவுகள் இருக்கு. நம்மள மாதிரி மரங்களும் நிறைய விஷயங்களை பார்க்குது, கேக்குது, மனசுக்குள்ள சேர்த்து வைக்குது. ஒரு காலத்துல இந்த மரத்தோட பக்கத்துல ஒரு குட்டிப் பையன் வாழ்ந்து வந்தான். அவன் ரொம்ப சுட்டித்தனமா இருப்பான். ஒரு நாள் அந்த பையன் ஒரு விளையாட்டுத்தனமா கையில ஒரு சின்ன கோடாரியோட வந்தான். இன்னைக்கு இந்த மரத்தோட விளையாடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பான் போல. அவன் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சான். டக் டக் டக். மரத்தோட உடம்புல சின்ன சின்ன காயங்கள் விழ ஆரம்பிச்சது. அந்த பையனுக்கு அப்போ தெரியல தான் என்ன பெரிய தப்பு செய்றோம்னு. அவன் விளையாடுறதா நினைச்சான். ஆனா மரத்துக்கு வலிச்சிருக்கும் இல்லையா? மரம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. ஆனா மரத்துக்கு பேசத் தெரியாதே. ஆனா அதோட உணர்வுகள், அதோட வலிகள், அதோட நினைவுகள் எல்லாம் ஒரு ஒளியா இந்த பையனுக்குள்ள புகுந்துச்சு. இது ஒரு மாயாஜால மரம். மனசை திருத்தும் ஒளிகள் இதுக்குள்ள இருந்து வெளியில வரும். மரம் என்ன சொல்லுச்சு தெரியுமா? ஐயோ, வலிக்குதே. என்னோட கிளைகள், என்னோட இலைகள், என்னோட வேர்கள், இதெல்லாம் தான் உனக்கு நிழல் கொடுக்குது, பழம் கொடுக்குது, காத்து கொடுக்குது. இதையெல்லாம் நீ காயப்படுத்துறையே அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லுச்சு. இந்த பையன் மரத்தை வெட்டியதும் மரம் ஒரு சத்தம் போட்டுச்சுன்னு அவன் நினைச்சிருப்பான். ஆனா அது சத்தம் இல்ல, அது மனசுக்குள்ள வந்த ஒரு வலி. அந்த ஒளியை பார்த்ததும் அந்த வலியை உணர்ந்ததும் இந்த பையன் கொஞ்சம் பயந்துட்டான். ஐயையோ, நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன் அப்படின்னு அவனுக்கு தோணிச்சு. கோடாரியே அப்படியே கீழே போட்டுட்டு மரத்தையே பார்த்துக்கிட்டு நின்னான். மரம் இப்போதான் இவன்கிட்ட பேசுற மாதிரி இருந்துச்சு. ஆனா அது மரத்தோட குரல் இல்ல, அது அவனோட மனசுக்குள்ள இருந்த குரல். அந்த மரத்தோட வலி அவனோட மனசை தொட்டுச்சு. அப்போதான் இந்த பையனுக்கு குட்டிபுத்தரோட போதனைகள் ஞாபகத்துக்கு வந்துச்சு. குட்டிபுத்தர் நமக்கு என்ன சொல்லிக் கொடுத்திருக்கார் தெரியுமா? ஒருத்தர் தவறு செஞ்சா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனா அந்த தவறை புரிஞ்சிக்கிட்டு அதை திருத்திக்கணும்னு நினைக்கிறதுதான் ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிக் கொடுத்திருக்கார். இந்த உலகத்துல தவறு செய்யாதவங்கன்னு யாருமில்லை. நம்ம எல்லாரும் மனுஷங்கதான்.
மனுஷங்கன்னா தவறு செய்வாங்க, ஆனா அந்த தவறை உணர்ந்து அதுக்காக வருத்தப்பட்டு இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு முடிவெடுக்கிறது தான் ரொம்ப முக்கியம். இந்த பையனும் மரத்தோட காயத்தை பார்த்தான். ஐயோ, இந்த மரத்துக்கு எவ்வளவு வலிச்சிருக்கும். என் மேல நம்பிக்கை வச்சு எனக்கு நிழல் கொடுத்த இந்த மரத்தை நான் காயப்படுத்திட்டேனே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டான். அவன் கண்களில இருந்து தண்ணி வந்துச்சு. அழறது ஒரு தப்பு இல்ல குழந்தைகளே. நம்ம மனசுக்குள்ள இருக்கிற வருத்தத்தை வெளியில காட்டுறதுதான் அழுகை. இந்த அழுகை மூலமா நம்ம மனசுல இருக்கிற பாரம் குறையும். அப்போ இந்த பையன் என்ன செஞ்சான் தெரியுமா? பக்கத்துல இருந்த மண்ணை எடுத்து மரத்தோட காயத்துல பூசினான். மரத்துக்கு தண்ணி ஊத்தினான். மரமையா, என்ன மன்னிச்சுடுங்க, இனிமே இப்படி செய்ய மாட்டேன் அப்படின்னு மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டான். இந்த சின்ன வயசுல அவன் மனசு ரொம்ப தெளிவா இருந்துச்சு. தப்புன்னு புரிஞ்சதும் அதை சரி செய்யணும்னு நினைச்சான். இதுதான் மனத்திருத்தம். தவறை உணர்ந்து அதை சரி செய்யறது. மரம் அவனை பார்த்து சிரிச்சது போல இருந்துச்சு. பரவாயில்லை கண்ணா, நீ உன் தவறை உணர்ந்ததுதான் முக்கியம். அதோட அதை சரி செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மரம் சொல்ற மாதிரி உணர்ந்தான். இந்த சின்ன பையனுக்கு இந்த நிகழ்வு ஒரு பெரிய பாடம். வாழ்க்கையில தப்பு செஞ்சா அதை உடனே புரிஞ்சுக்கிட்டு சரி செய்யணும்னு கத்துக்கிட்டான். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த பையன் வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டான். அவன் குட்டிபுத்தர் வழியில பயணிக்க ஆரம்பிச்சான். குட்டிபுத்தர் வழி அப்படின்னா என்ன தெரியுமா? மத்தவங்களுக்கு தீங்கு செய்யாம இருக்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, அமைதியா இருக்கிறது, எல்லா உயிர்களையும் நேசிக்கிறது, நல்ல எண்ணங்களோட இருக்கிறது. இதெல்லாம் தான் குட்டிபுத்தர் வழி. இப்போ இந்த பையன் என்னென்ன செய்தான் தெரியுமா? மரங்களுக்கு தண்ணி ஊத்துவான், பூச்செடிகளை பாதுகாப்பான், பறவைகளிடத்திலும் விலங்குகளிடத்திலும் அன்பு காட்டுவான், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுவான். அவன் முகத்துல ஒரு தனி அமைதியும் சந்தோஷமும் இருந்துச்சு. இதுதான் மனத்திருத்தம் நமக்கு கொடுக்கிற மகிழ்ச்சி. தவறு செஞ்சா அதை புரிஞ்சுக்கிட்டு சரி செஞ்சா நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வரும். இந்த மரம் இந்த பையனோட தப்பை மன்னிச்சு அவனுக்கு ஒரு நல்ல நண்பனா மாறிடுச்சு. அந்த மரம் இப்போ இன்னும் பசுமையா, இன்னும் பெரியதா வளர்ந்து நின்னுச்சு. நிறைய பறவைகள் அதுல கூடு கட்டிச்சு. நிறைய அணில் குட்டிகள் அதுல ஓடி விளையாடிச்சு. அந்த மரம் இந்த பையனோட நல்ல குணத்துக்கு ஒரு அடையாளமா நின்னுச்சு. இந்த பையன் பெரியவனான அப்புறம் அவன் ஒரு நல்ல மனிதனா வாழ்ந்தான்.
மத்தவங்களுக்கும் உதவி செஞ்சான். தவறு செஞ்சா எப்படி திருந்தணும்னு மத்தவங்களுக்கும் சொல்லிக் கொடுத்தான். தவறு செய்யறது சகஜம். ஆனா அந்த தவறை உணர்ந்து அதை சரி செய்யறதுதான் ரொம்ப புத்திசாலித்தனம். என் அன்புச் செல்வங்களே, இந்த அழகான கதை நமக்கு என்ன சொல்லுது தெரியுமா? நம்ம வாழ்க்கையில நிறைய நேரம் நாம அறியாமலேயே தவறுகள் செய்வோம். சின்ன தவறுகளா இருக்கலாம், பெரிய தவறுகளா இருக்கலாம். ஆனா அந்த தவறை புரிஞ்சிக்கிட்டு அதுக்காக வருத்தப்பட்டு இனிமே இப்படி செய்ய மாட்டேன்னு முடிவெடுத்து அந்த தவறை சரி செய்யணும்னு முயற்சி செஞ்சா நமக்கு நிச்சயமா வெற்றி கிடைக்கும். மனசுக்குள்ளே ஒரு அமைதி கிடைக்கும். நம்மள சுத்தி இருக்கிற எல்லா உயிர்களையும் நேசிக்கணும். மரங்கள், செடிகள், விலங்குகள், பறவைகள் எல்லாமே ரொம்ப முக்கியம். இந்த உலகத்துல எல்லாமே ஒன்னோட ஒன்னு சம்பந்தப்பட்டது. நாம செய்யற தவறு நம்ம தலைமுறையையே பாதிக்கும். நம்ம ஒருத்தருக்கு தீங்கு செஞ்சா அது மத்தவங்களுக்கும் பரவும். அதனால எப்பவுமே அன்பு செலுத்துங்க, அமைதியா இருங்க, நல்ல விஷயங்களை மட்டும் யோசிங்க. இந்த மரத்தின் நினைவுகள் அந்த சின்ன பையனோட வாழ்க்கையை மாத்திச்சு. அவனோட மனசுக்குள்ளே ஒரு பெரிய வெளிச்சத்தை கொண்டு வந்துச்சு. நீங்களும் உங்க வாழ்க்கையில இந்த மரத்தைப் போல நல்ல மனசுடன் இருங்க. தவறு செஞ்சா பயப்படாதீங்க, திருத்திக்கிட்டு சந்தோஷமா வாழுங்க. நிச்சயமா நீங்க எல்லாருமே வெற்றியாளர்கள்தான். நன்றி குழந்தைகளே.